வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மீன் தான் வழக்கம் போல கொண்டு வந்திருக்கோம். நம்ம மீன் ஃபேமிலினா மீன் தான்ப்பா நமக்கு கிடைக்கும். மீனை பற்றின வீடியோ தான் நம்மளால போட முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் போல் நேற்று வல்லம் கடலுக்கு போயிட்டு ஒரு ஆறு மணி இப்படி வாக்கில் மீன் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த மீனெல்லாம் பார்த்துக்கிறீங்க. என்ன மீனுன்னு பக்கத்தில் வாங்க நான் காட்டுறேன். வீட்டில் குட்டி பிள்ளைலாம் இருக்குன்னு தெரிஞ்சு தண்ணி பானாவை கொண்டு வந்திருக்காங்க.
இது பேர் கிளைஞ்சான், வெளியூரில் தான் கிளைஞ்சான்.
ஆ வெளியூர்ல இதை வந்து கிழங்கான்னு சொல்லிட்டு போய் சொல்லி விற்கிறாங்கன்னு மரிதாஸ் அவர்கள் சொன்னாங்க, எனக்கு தெரியாது.
கிளைட்டான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயில மீன், அதுக்கப்புறம் வெலை மீன். இதே மாதிரியே ஒரு குட்டி சைஸ் ஒரு நாலஞ்சு வெலை மீன் இருங்க சொன்னா வீட்டுக்கு எப்பயுமே இந்த மாதிரி ஓட்டப்பட்ட மீனாக தான் கொண்டு வரும்.
எப்பவும் நண்டு கனவா கடிக்கிறது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்பெஷலான மீன் தான் கொண்டு வருவாங்க எப்பயுமே. ஒரு நாலு நாலு கரெக்டாக ஒரு நாலு மீன் எடுத்து காலையில் பொரிச்சு இவி தியோ சியான்சி சியான்ற நாலு பேருக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்டாச்சு. மிச்ச மீன் இருக்கு, காலையில் வச்ச ரசம் இருக்கு, ஜஸ்ட் உள்ள சோறாக்கிக்கிட்டு இருக்கா. இந்த மீனை பொரிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை விஷயம், மாமாக்கு எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. நான் ஜஸ்கின் மரிதாஸ் மூணு பேர் தான் இருக்கோம். நாங்கள் மூணு பேரும் இதை சமைச்சு சாப்பிட போகிறோம். மீன் ஆஞ்சிக்கலாமா?
சரி, மீனை எதுக்கு முன்னாடி எதுக்கு மண்ணில் தடவுறியா?
அது பழகிருச்சு. அந்த மாதிரி மண்ணை தொட்டா தான் அது வருது, இல்லைன்னா வழுக்குது ஒரு மாதிரியா. அதனாலதான் வேற எதுவும் கிடையாது.
தூர சார் மட்டும் நான் ப்ரொஃபஷனல் கேமராமேன்னா கிடையாதுப்பா. என்னால் உங்கள் அளவுக்கு நான் வீடியோ எடுக்க முடியாது நம்மளால்.
ம் என் அளவுக்கு நான் நான் எப்பயாவது அந்த வீடியோ எடுப்பேன், வீடியோக்குள்ளே தான் இருப்பேன். குமுளா மீன் பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ் போட்டு கழுவுனோம்னா சதை லைட்டாக பிதுங்கி வெளியே வரும். அந்த மாதிரி சதை வந்து வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மட்டும் குடல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நல்லா உப்பு போட்டு உரசி கழுவிட்டு அதுக்கப்புறமா பீஸ் போடணும். இல்லை அது கொஞ்சம் எரிச்ச பிடிச்ச வேலைடா அப்படின்னு சொல்கிறவங்க இப்போவே வெட்டிக்கிடலாம். ஆனால் என்ன கழுவும் போது கொஞ்சம் பார்த்து கழுவணும். குமுளா மீன்
கா கா
முழுசா உரிச்சிருவோமா?
ம் நல்லாயிருக்கும், மீன் சாப்பிடும்.
ம்
லைட்டாக லைட்டாக ஒரு கோடு மட்டும் போடுங்க.
இதெல்லாம் அப்படி சொன்னதுக்கு திரியிறானா அப்படி திரிவான். சரி அதுதான் சாப்பிட்டுக்கினங்க.
ஆ ஆறு மாதமாக பிரியாணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் சரிக்குன்னு.
அடே சும்மா இருடா, ஏதாவது சொல்லாதடா, திட்டுவாங்கடா வந்து கமெண்ட்ல.
அது முட்டை, அது அது முட்டை பிரியாணி.
சும்மாவே உனக்கு சோறு கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மீனை நம்ம இன்னைக்கு வந்து சாப்பிட்ருவோமா?
அப்படியே சாப்பிட வரலாம் பச்சையா.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள அடுத்த மீன் நம்மளுக்கு வந்துடும். மீனை ஆஞ்சிட்டு இருந்தாச்சு, உப்பு போட்டு கலந்து கழுவிட்டோம்.
பார்த்தீங்கன்னா தண்ணிப்பனா மீனையும் குமுலா மீனையும் ஆஞ்சு எடுத்து வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் தான் நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் மீனவன் வீட்டு பொரியல் மசாலா பார்த்தீங்கன்னா ஊற்றுவோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலா இது சேர்த்தாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இது எப்பயுமே சேர்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. கண்டிப்பாக இந்த மசாலா வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் சேர்த்துக்கிறோங்க. மீன் பொரிக்கும் போது எலுமிச்சை பழ சாறுலாம் சேர்த்தீங்கன்னு வைங்களேன், தோசைக்கல்லை விட்டு மீன் வராது, ஒரு மாதிரி அப்பி போயிடும்.
உங்கள் தம்பிக்கு விருந்துக்கா.
அவ்வளோதான், மசாலா விரவியாச்சு. இது எப்படியே இருக்கட்டும், ரொம்ப நேரம்லாம் இருக்க தேவையில்லை. நம்ம அடுப்பு பற்ற வச்சு உடனே பொரிச்சா கூட கண்டிப்பாக மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இந்த அடுப்புல ஆட்டோமேட்டிக் சிஸ்டமாக இருக்கு. ஆனால் கீழே பிளக் மாட்டி மாட்டினோம்னா தானாகவே எரியும். சோறாக்கி இப்படி அரைக்கும் தண்ணி கட்டி. சரியா?
ம்.
கல் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றுங்க. கல் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றுங்க. எவ்வளோ மீனாக இருந்தாலும் ஒரே முயற்சி.
இந்த குண்டால சோறு எனக்கே பத்த. இருக்கு.
இப்போ சொல்லு, சொன்னியே ஏதோ.
இந்த குண்டால இருந்து சோறு எனக்கே பத்தாது, நீங்க பட்னியாக கிடக்கிய.
ஏது சோறு வச்சு வச்சிருக்கு, நாங்கள் பட்டினியாக கிடக்கணுமா? சரி, நல்லபடியாக அந்த ஒரு பானை சோறு நீனே சாப்பிட்டுக்கடா இன்னைக்கு.
என்ன
ஆ உண்மையாக தான் சாப்பிட்டுக்க.
மீன் தரக்கூடாது.
சரி, நீனே எல்லாத்தையும் சாப்பிட்டுக்க, பிரச்சனை இல்லை.
ரைட், ஓகே. நான் எதுக்கு கமாண்ட்ல அவங்க ரசிகர் என்னை கிழிக்கிறதுக்கா சோத்தப்புறம் காலி பண்ணி
எல்லாரும் உனக்கு தாண்டா சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பா. எங்களுக்கு ஒரு ஆள் நாதியே இல்லடா எங்களுக்குலாம்.
சும்மாவே நீ சும்மாவே அழகா அழகா பைய பைய பிஞ்சிராம. ஆ அவ்வளோதான்.
அப்படியே மீனுக்கும் வலிக்காம தோசை கல்லுக்கும் வலிக்காம கரண்டி போடணும்.
அதாச்சி ஒன்று கேட்பேன், கிழிக்க கூடாது.
சொல்லு, இங்கிட்டு வா, உனக்கு கிளாரிட்டி தரும் நல்லா.
அதான் கூடாது. அந்த உள்ள க
கிழிக்கிற மாதிரி சொன்னீங்கன்னா கண்டிப்பா கிழிப்பேன்.
கிழிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிய, ப்ரூஃப் வீடியோ இருக்கு. சொல்லுங்க கிழிக்க மாட்டேன்னு.
சொல்லு.
அந்த உள்ள இறால் இருக்குல்ல, ஒரு நாலு இறாலை வெட்டி இவ்வளோ பொறிச்சு குட்டீஸுக்கு தெரியாம சார்.
சத்தியமா என்னால முடியாது, விட்டுட்டு கிளம்பு.
நான் உங்களுக்கு ம் பைய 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 வைங்க மீனை. ஏதோ கடுப்பில் எடுத்து வைக்கிற மாதிரில இருக்கு,
என்ன கடுப்பு
அதான் தெரியலையே.
என்ன இருக்கு? கடுப்பாகும் நல்லா தான் இருக்கேன். என்ன இந்த பையன்
பரவாயில்லையே, சொன்னேன் ரெண்டு ஆள் எனக்கு காஞ்சிப்பட்டியில.
இறால் எடுத்துட்டு வந்து போ. தண்ணி பண்ண நீ தான் ஆயிடுனா சாப்பிடணும். ஐயோ, நெத்திலி வேற.
ம்.
ஆஹ் அவ்வளோதான், சாப்பாட்டு வேலை முடிஞ்சது. சோறு, மிளகு ரசம், இங்கிட்டு அயில மீன் பொரியல், அது வந்து தண்ணி பண்ணா அந்த இறாலை வாங்கிட்டு அண்ணன் சாப்பிட்டு வந்துருக்கான். குழம்பு சாப்பிட்டுட்டேன்.
இது தண்ணி, இது பண்ணா சேர்த்து தண்ணி பண்ணா என்ன
மழை வேற என்னன்னு சொல்றேன், மூளை ரொம்ப வயிற்று.
தட்டில் பெரிய குண்டாவுங்க.
எனக்கே தலை சுத்துது.
பானை நீ தான் சாப்பிட போறேன்னு சொன்னா, சரி நான் காலையில ஆக்கின சோறு வா,
பாவம், ஒருத்தன் கடலுக்கு போயிருக்கான். உனக்கு
நான் காலையில ஆக்கின சோறு.
எடுத்து சாப்பிடுறேன்.
சோறு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கே, எது சாப்பிடுறது?
அது
பைத்தியம்
மூஞ்சத்தே கலந்து.
மனுஷனாடா நீனா மீன் போட்டாங்களா?
ஆனால் கிண்டி எப்படி ஊற்றுங்க?
ம், நல்லாதான் இருக்கு. கிண்டாம ஊத்தியும் நல்லாதான் இருக்கு. ஊத்துவா?
ஊத்துங்க. நான் தொட்டில் ஊற்றுக்கணும் போதும்.
என்னடா குழி பறிக்கிற தொட்டில ஊத்தையா?
தொட்டியில் ஊற தண்ணி தான் இருக்குது.
தெரியுது.
என்ஜாய் பண்ணுங்க சார்.
ஆ ஆ.
நீங்க இதை பூரா நீங்க என்ஜாய் பண்ணுங்க சார்.
ஏன் சாப்பிட முடியல?
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்தாங்க.
என்னது?
தண்ணி பண்ணா இது அங்கே வெளியிடங்கள்ல பூரா இதுதான் கிளை கிளை கிளைக்கான் கிளைக்கான். முத முத நம்ம சாப்பிட்றதே மீன் தான் சாப்பிடுவோம்.
இது கொஞ்சம் முள்ளா இருக்கும், ஆனா டேஸ்டா இருக்கும். இது குழம்புலாம் பண்ணாலும் நல்லா இருக்கும். நிறைய பேர் குமுளா சாப்பிட மாட்டாங்க. ஆனா குமுளாவை இந்த மாதிரி ஃபுல்லா நல்லா பொரிச்சிங்க நீங்களே மசாலா தடவி ரொம்ப டேஸ்டா இருக்கும் குமுளா. அதுவும் நல்ல காம்பினேஷன், மிளகு ரசம் பொரிச்சு மீன்.
அது சுடு.
சாப்பாடு எப்படி இருந்தது?
மீன் வேற லெவல்ல இருக்கும். சாப்பாடு சாப்பிடவே ஆரம்பிக்கிறேன்.
அதுக்கு காரணம் மசாலா தான். நான் பேசுறேன்.
ஒரு மீன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
இறால் பிடிச்சி கேட்டால் இறால் தின்னுப்போம்.
வாழ்க்கை இருக்கு வேணுமா? நான் தின்னதுக்கப்புறம் கொடுக்க கொடுத்துட்டேன்னு சொல்லக்கூடாது.
சொல்லுடா, சோறையும் திங்கணும்ல,
எல்லாரும் சோத்துக்கு சைடிஷாக மீன் திம்பாங்க, இவன் மீனுக்கு சைடிஷாக சோறு தின்றான்.
சோறு திங்கிறான்.
சாப்பிட்டு கண்ணு வைக்காதிய.
ம், உன் மேலே கண்ணை வச்சுட்டானா நான் குருடியா வேலையா?
காமெடி
காமெடி சூப்பரா இருக்கு. வேற இருக்கு ரெண்டே
இது லேட்டாக சாப்பிட்டு லேட்டாக சேர்க்கிறேன்.
ஞாபகம் இருக்குங்க. என்ன
மூஞ்சி பாரு.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் வேலை பார்த்து முதுகே வலிக்காம நிம்மதியா சாப்பிட்டேன்.
இந்த போட்டியில் உட்கார உட்கார சொல்லிட்டு எனக்கு குண்டா நிறைய சோத்தை போட்டுட்டு அங்கே ஸ்பூன் சோத்தை போட்டுட்டு தட்டு ஃபுல்லாக மீனை போட்டுட்டு
ஏன்னா வீட்டில் மூணு பேர் தான் இருக்கோம், அதனால
போட்டிக்கு நான் ரெடி.
ஆ, நான் சேலஞ்சுலாம் வர மாட்டேன் சாமி,
நீங்க இல்லையா?
நான்லாம் வர மாட்டேன்.
நமக்கு வேணாம்ப்பா.
இப்போ தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் ரொம்ப
சேலன்னு சொல்லி கூப்பிட்டா ஓடிடுவேன்.
கஷ்டப்பட்டு பத்து கிலோ இப்பதான் குறைச்சிருக்கேன்.
என்ன ஒருத்தர் ரெண்டு நான் ஒரு ஆள் உங்களுக்கு தந்துடுறேன்.
அப்படின்னா
நிறைய அது பரவாயில்ல.
இல்லை, நீ தின்னு, நீ தான் ஆசைப்பட்டு எடுத்தா சாப்பிட்ட.
அந்த ஆளை இப்போ எனக்கு தரணும்னா என்கிட்ட தானே தரணும். அங்க அங்க அந்த தட்டுல வச்சுட்டான். மனசுக்குள்ள எடுக்காத
அதுக்கு வாய்க்கு அமைக்க விடுமா?
வேணாம்.
ஏன் முழுங்கி ஏன் விடுவேன்? ரசம் வந்து காலையிலேயே வச்சாச்சு.
மிளகு ரசத்துக்கு பொரிச்ச மீனுக்கு நல்ல குட் காம்பினேஷனாக இருக்குது. ஆ,
ரொம்ப ருசியா இருக்கு சாப்பிட்டாலும். சிலு சிலுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாப்பாடு. கண்டிப்பா யாருக்கெல்லாம் அந்த ரசம் அந்த பொரிச்ச மீன் இந்த மாதிரி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். வேற தொட்டுக்கிற எதுவுமே தேவையில்லை. இந்த ரசம் மீன் தான் அதுவே போதும். வேற எக்ஸ்ட்ரா எந்த தொட்டுக்கிறதுமே தேவை இருக்காது. அந்த அளவுக்கு ருசியா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம வந்து என்னோட பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.
ஒரு ஜீவன் பாவம் பார்த்துட்டே இருக்கும்.